உங்ககிட்ட ஏன் பணம் குறைச்சலாக இருக்கு, நீ ஏன் பணக்காரனா இல்லை, இந்த ரெண்டு கேள்வி யார்கிட்ட கேட்டாலும் ரொம்ப விதவிதமாக பதில் கிடைக்கும். கொஞ்ச நாள் முன்னாடி கூட நான் ஒரு வீடியோ பண்ணினேன். குழந்தைகளுக்கு இல்லாட்டா பேரன் பேத்திகளுக்கோ உங்கள் குழந்தைகளுக்கோ நீ எப்படி வந்து ஒரு 1000 கோடி இன்வெஸ்ட் பண்ண முடியும், அதாவது இன்வெஸ்ட் பண்ணி அதை எப்படி அதை 1000 crore ஆக்க முடியும். நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ லிங்க் கிடைக்கும். ஆனாக்க அதுக்கெல்லாம் ஆப்ஜெக்ஷன்னா நான் ஏன் பண்ணணும், எங்கள் அப்பா எனக்கு 1000 கோடி கொடுத்தாளா, எங்கள் அப்பா எனக்கு 100 கோடி கொடுத்தாளா, அது வந்து நம்மளோட ஆட்டிடியூடே தப்பு. Typical middle class attitude. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஜிடி பிர்லா வந்து இந்த ஹிண்டால்கோ ஃபேக்ட்ரி கட்டுறத யோசிச்சு பார்த்தானா என் பேரன் என்ன பண்ணுவான், என் பேரனோட பையன் என்ன பண்ணுவான்னு யோசிச்சு பார்த்தாரா? அவர் பார்த்தாரு, சரி இப்போ நம்ம ஒரு பெரிய ஃபேக்ட்ரி போட்டாக்கா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு ஒரு கம்பெனி பண்ணி அதில் ஒரு அலுமினியம் ஃபேக்ட்ரி போட்டார். இப்போ நீங்கள் கிராமத்தில் இருக்கிற ஒரு விவசாயம் எடுத்துக்கோங்க, அவனும் ஒரு இந்த மரம் நடர்த்த இல்லை சின்ன செடி நடர்த்த யோசிக்கிறாரா, இதுலேருந்து வர மாம்பழம் நான் சாப்பிட போகிறேன், நான் 20 வருஷம் கழிச்சு எவனோ அதில் மாம்பழம் சாப்பிட்றான், அவரோட பேரனோ பேத்தியோ இல்லை அது ரோடு எடுத்துட்டாக்கா அது வேறு யாருக்கோ வேற போகிறது, அவர் அதெல்லாம் கண்டுக்கலைல்ல. ஸோ அதே மாதிரி ஒருத்தருக்கு வந்து நீ உங்கள்கிட்ட ஏன் பணம் இல்லைன்னு கேட்டாக்கா அதுக்கு என்னெல்லாம் பதில் கிடைக்கும். என்னோட சம்பளம் ரொம்ப குறைச்சல், எனக்கு கிடைக்கிற சம்பளம் வந்து போகிறவே போகாது, இந்த எம்ப்ளாயர் மோசம் ஆவு சோஷியலிஸ்டிக் எல்லாம் பதில் வரும், நான் அவன் கொடுக்குற 25,000 ரூபா சம்பளத்தில் 30,000 ரூபா சம்பளத்தில் எப்படி சார் வாழ முடியும், வீட்டு செலவு எவ்வளோ, அதை ஒரு டைலாகு. இல்லைன்னா எங்கள் அம்மா அப்பா என்னை படிக்க வைக்கல சார், நான் வெறும் ஒரு இன்ஜினியரிங் தான் சார் பண்ணேன், எங்கள் அம்மா அப்பா என்ன அப்புறம் அதுக்கு ஒன்றும் படிக்கவே வைக்கல, பாக்கி பேர்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் MBA எல்லாம் பண்ணா, நான் ஒன்றும் MBA எல்லாம் பண்ணல, அதனால வரல. அப்புறம் எங்கள் அம்மா அப்பா செலவு நிறையா ஆயிடுச்சு சார், அவளோட ஹெல்த்துக்கு நிறைய நான் செலவழிச்சுட்டேன், அதனால என்கிட்ட ரூபா இல்லை. அப்புறம் என்கிட்ட பேங்க் வந்து ரொம்ப மோசமான ப்ராடக்ட்லாம் விற்றான் சார், நிறைய யூலிப்பு எல்லாம் விற்றான், அதெல்லாம் பார்க்குறேன், நான் 9 லட்சம் ரூபா கட்டியிருக்கேன் சார், அதில் எனக்கு வந்து ஒரு 13 லட்சம் தான் வருது. இதே நான் வேறு ஏதாவது பண்ணியிருந்தா எனக்கு அப்புறம் நான் வந்து நிறைய இன்சூரன்ஸ் பாலிசிலாம் வாங்கினேன். அப்புறம் பேங்க்கில் வந்து எனக்கு லோன் கொடுத்தான் சார், அது ரொம்ப எக்ஸ்பென்சிவ் லோனாக இருந்தது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எல்லாம் ஆரம்பமும் முற்றும் உங்கள்கிட்ட தான் இருக்குது. நீங்கள் வந்து சின்ன வயசில் நல்லா படிச்சிருந்து நல்ல இன்ஜினியர் ஆயிருந்தாக்க அப்புறம் பார்ட் டைம் MBA பண்ணியிருக்கலாம். நீங்கள் பார்ட் டைம் MBA பண்ணாதது உங்கள் தப்பு தான். இல்லை 2 வருஷம் இன்ஜினியரிங் படித்து வேலை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேலையை விட்டுட்டு MBA பண்ணியிருக்கலாம். IIMல கிடச்சதுனாக்கா உங்களுக்கு லோன் கிடச்சிருக்கும். லோன் வாங்கி ஒரு டிகிரி வாங்கினா, அதுவும் IIMல அஹமதாபாத் அந்த மாதிரி எங்கேயாவது ஒரு டிகிரி வாங்கினா அந்த லோன் அடைக்கிறது ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. அதை நீங்கள் பண்ணல. அம்மா அப்பா வந்து இன்ஜினியர் ஆக்கி விட்டது சின்ன இது இல்லை. ஏன்னா அவள் என்ன எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை இன்ஜினியர் ஆக்கினாலோ அது யோசிச்சு பாருங்கள். மூணாவது, அம்மா அப்பாவுக்கு மெடிக்கல் செலவு வரும்னு உங்களுக்கு தெரியாதது தப்பு. தெரிஞ்சிருக்கணும். You should have known that அம்மா அப்பாவுக்கு வரும். So you should have taken medical insurance for them, correct? நீங்கள் எடுக்காதது அது உங்கள் தப்பு. நாலாவது, பேங்க் உங்களுக்கு தப்பு ப்ராடக்ட் விற்கல, நீங்கள் பேங்க் கிட்ட போய் தப்பு ப்ராடக்ட் வாங்கியிருக்கீங்க. Take responsibility. சும்மா அந்த வந்து நம்ம என்ன தமிழில் என்ன சொன்னால் முள்ளு குத்தி திரும்போம். இங்கிலீஷில் அதுக்கு என்னென்னா I ran the thorn. நான் தானே ஓடினேன், முள் வந்து குத்திட்டா, முள் அங்கே தான் இருந்தது, நீ வந்து செருப்பு போட்டுக்காமல் அங்கே போய் காலை போட்ட, முள் குத்திட்ட. ஸோ முள் குத்திட்டா கால் முள் மேலே நீ கொண்டு போட்டியா? Inanimate object cannot hurt you. அது பாட்டுக்கு அங்கே அழகாக ராமகிருஷ்ணான்னு அங்கே கடந்தது. நீ எங்கே போய் காலை போட்டு காலில் குத்திண்டு அப்புறம் முள் குத்தித்துங்கிற மாதிரி இருக்குது. Take responsibility for your actions. ஆமாம், they could have done a better job. Birla வீட்டு பிள்ளை, பிர்லா வீட்டில் பிறந்திருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அது வந்து எல்லாரும் சொல்லலாம்ல. பிர்லா கூட சொல்லலாம், ஐயோ நான் அம்பானி வீட்டில் பிறக்கலையே சொல்லலாம். அந்த மாதிரி அன்எண்டிங், அது பெர்மனெண்ட்லி அன்எண்டிங். அதை ஒன்றும் நீங்கள் அதெல்லாம் பெருசாக வச்சுக்கக்கூடாது. So you should have got financially educated. படிப்பு இன்ஜினியரிங் முடிக்கிறத financially you should get educated. Banker வந்து உங்களுக்கு கெட்ட ப்ராடக்ட் கொடுத்தாங்கிறீங்களே, நீங்கள் அது பேங்க் ப்ராடக்டை பற்றி படிச்சுட்டு அப்புறம் வாங்கியிருக்கணும். அது யார் தப்பு? பேங்கர் தப்பா உங்கள் தப்பா? கரெக்ட், பேங்கர் தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் உங்கள் புத்தி எங்கே போச்சு? இதுவும் நியாயமான கேள்வி தானே. அம்மா அப்பா உங்களை இன்ஜினியர் ஆக்கியிருக்கல, அதுக்கு மேலே என்ன வேணும்? அதுக்கு மேலே நீங்களே பண்ணியிருக்கணும். அம்மா அப்பாவுக்கு நீங்களே மெடிக்கல் இன்சூரன்ஸ் வாங்கியிருக்கணும். நீங்களே மெடிக்கல் இன்சூரன்ஸ் வாங்கியிருந்தா ஒரு சின்ன அமௌண்ட் கட்டியிருப்பீங்க, அப்புறம் பெரிய அமௌண்ட் கட்டாமல் இருந்திருக்கலாம். நீங்கள் இதுவும் பண்ணல, அதனால அதை பண்ணியிருக்கீங்க. ஸோ பார்த்தாக்க பணம் இல்லாததுக்கு காரணம் வந்து பணம் பணம் இல்லைங்கிறது தெரியறது. ஆனால் அதில் எவ்வளோ அதில் இருக்கலாம், அதுவே கொஞ்சம் தப்பு பண்ணியிருக்கலாம். வேண்டாத இன்சூரன்ஸ், ஹை ப்ரீமியம் இன்சூரன்ஸ் வாங்கினதெல்லாம் ஃபைனான்சியல் எஜுகேஷன் இல்லாதது தான். நம்ம ஸ்கூல்லையோ காலேஜ்லையோ ஆஃபீஸ்லையோ உங்களுக்கு ஃபைனான்சியல் எஜுகேஷன் தரப்போகிறது இல்லை. நீங்களாக தான் ஃபைனான்சியல் எஜுகேஷன் போய் எங்கே இருக்குடா பார்த்து தேடி அதை படித்து கற்றுக்கணும். That is the only way to having a good amount of money. Financial education is by your choice, and then remaining poor is also by your choice. அதெல்லாம் நான் படிக்க மாட்டேன், ஒன்றும் இல்லை, எவனோ ஒரு என்கிட்ட ஒரு ஏஜென்ட் இருக்கான், அவன்கிட்ட மாதம் மாதம் ரூபா கொடுத்தா அவன் என்னை பணக்காரன் ஆக்கிடுவான். மாட்டான், அவன் பணக்காரன் ஆவான். அவன் உங்களை பணக்காரன் ஆக்கணும்னா நீங்களும் கொஞ்சம் ஆக்டிவாக ப்ரோஆக்டிவாக அதில் என்னடா பண்ணுற, ஏன் பண்ணுற, எதுக்கு இதை பண்ணுற, ஏன் இதை பண்ணலன்னு கேட்கணும். 2-3 ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட பேசிட்டு அப்புறம் அதில் உங்களுக்கு யார் சரியாக பேசுகிறான்னு தோணுறதோ, சரியாக பண்ணுவான்னு தோணுறதோ அவங்ககிட்ட போகணும். அவங்ககிட்ட போனதுக்கு அப்புறம் அவன் என்ன பண்ணுறான்னு கொஞ்சம் பார்க்கணும். அவன் என்ன பண்ணுறான்னா, ட்ரஸ்ட் is different. அவ ரீகன் சொல்கிற மாதிரி ட்ரஸ்ட் பட் வெரிஃபை. நீங்கள் ட்ரஸ்ட் பண்ணுறீங்க, அது சரி, அதனால தான் அவங்ககிட்ட போயிருக்கீங்க. ஆனால் அவன் என்ன பண்ணுறான்னு பார்த்து புரிஞ்சுக்கிற சக்தி உங்களுக்கு இல்லைன்னா அவன் வேலை பண்ண மாட்டான். He may not be doing a good job. That is what I am trying to say. Thank you.